இப்போ நம்ம ரக்ஷனை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதுதான் பார்க்கு. இது என்ன பார்க்குன்னு நான் போக போக சொல்கிறேன் பாருங்கள்.
இந்தாங்க.
பார்க்கவே லுக்காக சூப்பராக இருக்கும். இங்கே நிறையா இதெல்லாம் எடுப்பாங்க, ஷூட்லாம் எடுப்பாங்க, ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. ஸோ சூப்பராக இருக்கும் இந்த பார்க். ரிச்சாக இருக்கும், நல்லா பார்க்கவே ஒரு ரிச் லுக்கில் இருக்கும். ஸோ இது என்ன பார்க்குன்றதை நான் சொல்கிறேன். இது மேலேயும் போக அலோடு.
போலான் இருக்கோம். இதோட இப்போ பதிமூணாவது இது பார்ப்போம் போக முடியுதான்னு. இந்த மாதிரி பதிமூணு தடவை சுத்தினா பதிமூணு தடவை சுத்தினானா இதோட பாரு இப்போ எங்க போய் இப்போ அங்க இருந்து அல்லு இல்ல ரட்சனுக்கு முடியல. நீ போ, நான் வரேன். நல்லா நல்லா மூச்சு வாங்குது. இப்பதான் நான் இப்பதான் நாலு அஞ்சு வந்திருக்கோம். இதுக்கே மூச்சு வாங்குது. இன்னும் இன்னும் எட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மொத்தம் பதிமூணு பதினாலு அந்த ரோல் ரவுண்டு. முடியல முடியல.
இதுதான் Tower Park. மொத்தம் பதிமூணு என்னமோ இருக்குது. இது என்ட்ரி காசெல்லாம் கிடையாது. பட் ஆனால் டைமிங்னு ஒன்று இருக்குது. ஆறு மணிக்குள்ளே நீங்கள் போனால் தான். ஆறு மணிக்கெலாம் இந்த கேட்டு க்ளோஸு. நீங்கள் முன்னாடியே போனால் தான். நாலு மணி அஞ்சு மணிக்கெலாம் போனால் உள்ளே அலோடு.
பா இப்போ இதுதான்ப்பா எட்டு ஒம்பது. ஆனால் இதுவே மரம் லாஸ்ட்டுக்கு வச்சுக்க வந்துட்டோம்.
ஸோ ஆறு மணிக்கு கேட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க கீழே.
சென்னையே தெரியுதா?
சும்மா மட்டும் வெளியே தான் பார்க்க முடியும்.
மூச்சே வாங்குது.
ஸோ மேலே அப்படியே போக போக சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த லைட்டு, அந்த வியூ சொல்லுவோம்ல, அந்த வெளிச்சம், வியூவு அப்படியே ஃபுல் சிட்டி சென்னையே தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
ஏதோ ஃப்ளைட்டில் போகிற மாதிரி
இது எங்கன்னா நம்ம Anna Nagar, Anna Nagar park, Anna Nagar tower park.
வர்ற பாட்டி கூட ஏறி இருக்காங்க.
So
பாட்டி கூட ஏறி வந்திருக்காங்க. ஆனால் நமக்கு உடம்பு எவ்வளோ வீக்காக இருக்கு, மூச்சு வாங்குது. வயசான லேடிஸ் the very bold. இங்க இருந்து கத்தனா கேக்குமா? சிட்டி ஓ ஓ ஓ ஓ. ஐயோ அப்பா, இந்த கம்பிலாம் இல்லைன்னா தலை சுத்திரும். நாங்கள் ரெண்டு நிறைய டைம் நிறைய டைம் இந்த பார்க் வந்திருக்கோம். பட் ஆனால் இது மேலே வந்து ஒரு டைமிங்க்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க கீழே கேட்டை. இது எப்படின்னா நம்ம மெரினா பீச் லைட் ஹவுஸ் இருக்குல்ல, அதை விட இது கொஞ்சம் ஹைட்டுன்னு நான் நினைக்கிறேன். லைட் ஹவுஸும் இன்னும் மேலே போனதில்லை. ஆனால் அதை விட இது பெரிய ஹைட்டு.
எல்லாமே தெரியுதுப்பா, இங்கிருந்து எல்லாமே தெரியுது. ஐயோ வா, நல்லா இருக்கு. இவ்வளோ ஒரு ஹைட்டு ரொம்ப அழகா இருக்கு. லைஃப்ல ஃபர்ஸ்ட் இவ்வளோ ஒரு ஹைட்ல நான் நிற்கிறது. லைஃப்ல இவ்வளோ ஒரு உயரமான இடத்துக்கு நான் போவேன்னு பெருமைப்படுறேன். ஓ, கிட்டக்கல வந்துட்டோம். ஆ, சென்னையே தெரியுதா?
நம்ம கூட ஒருத்தன் வருவான் பேராகிளைடிங் பண்றவன். செம்மையா இருக்கும். அப்படியே கால்லாம் உதறும், கால்லாம் கீழே தொங்கிட்டு இருக்கும். அப்படியே பயங்கரமா மூளைக்கு வந்து ரத்த ஓட்டம்லாம் அப்படியே பயங்கரமாகி ஒரு மாதிரி ஃபீலே பயங்கரமா இருக்கும். உனக்கு எல்லாமே மறந்துடும்.
இந்த ஹைட்லேருந்து பார்க்கும்போது சூப்பர் ஒரு ஃபீல் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பட் நாங்கள் வந்த டைமிங் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம். நாங்கள் வந்து ஒரு கால் மணி நேரத்துலேயே விசில் அடிச்சிட்டாங்க கீழே போக சொல்லிட்டு. ஸோ ஆறு மணிக்கெலாம் க்ளோஸு. ரக்ஷன் ஒரே என்ஜாயிங்க அவனுக்கு. ஒரு ஹைட்டு தண்ணினாலே அவனுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு.
அப்படியே ஃப்ரீடமாக சு
பட் ராட்டனம்லாம் சுற்ற மாட்டான். இது நல்லா சேஃப்டியாக இருக்குல்ல, ஃபுல் சேஃப்டி, ஒரு நல்ல பெரிய ஹைட்டு.
நேரத்தில் இங்கே எப்படி இருக்கடா?
ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதுலேருந்து ரசிக்கிறவங்க, ஃபேமிலியாக போகிறப்ப, குழந்தையா போகிறப்ப, ஃப்ரெண்ட்ஸாக போகிறப்ப, அப்புறம் பெரும்பாலும் லவ்வர்ஸ்.
அப்படியா? குதிச்சிடு. ஆளும் மண்டையும் இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு முட்டாள்தனம் பண்ணுவீங்கன்னா இவ்வளோ safety, மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த கம்பியிலேருந்து ஃபுல் சேஃப்டி.
ஸோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய்மெண்ட் இந்த Tower Park ஒரு இது. ஓ நம்ம சென்னையில் இருக்கிறவங்கன்னா நிறைய பேர் போயிருப்பீங்க. பட் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா குழந்தைய கூப்பிட்டு போங்க.
டைமிங் முடியுது போல்
பட் சீக்கிரம் போங்க, ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் போங்க.
சொல்லலை, டைமிங் க்ளோஸ். விசில் அடிச்சுட்டு இங்கேருந்து தெரியுதா கீழே?
ஃபோர் ஓ கிளாக்லேருந்து ஃபைவ் தேர்ட் ஃபைவ் ஓ கிளாக் உள்ளே போனீங்கன்னா அங்கே மேலே அலோடு
இப்போ இறங்குறது மட்டும் ஈஸியாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். நாங்கள் போனோடனே அலோடு முடிஞ்சிருச்சு. நாங்கள் அப்படியே கீழே மெது மெதுவாக இறங்கி வந்துட்டு, இறங்குறப்ப ஈஸியாக இருந்துச்சு, ஏறுறப்ப கஷ்டமாக இருந்துச்சு.
அம்மா கைப்படி, அம்மா கைப்படி, அம்மா கைப்படி, அம்மா கைப்படி.
பட் சூப்பராக இருந்துச்சு. ரக்ஷன் நல்லா என்ஜாய் பண்ணான். நம்ம ரக்ஷனுக்காண்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துக்காக கூப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டு நாங்களும் ஒவ்வொரு எப்படியும் வாரத்தில் ஒரு டூ டேஸாவது பார்க்கு போயிடுவோம்.
அப்படியே கீழே இறங்குறேன், தெரியுதா? அப்படியே கீழே இறங்கிட்டே போகிறோம்.
எப்பயுமே ரெகுலராக போகிற பார்க்கு தான் போவோம் வீட்டுக்கிட்ட.
நல்லாயிருக்கும், மைண்டுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக அப்படியே ஃப்ரீயாக நல்லா இருந்துச்சு.
இன்றைக்கி தான் கொஞ்சம் இங்கே நம்ம இது நம்ம வீட்டிலேருந்து முக்கால் மணி நேரம் ஆஃப் அன் ஹவர் இருக்கும். இப்போ இந்த Tower Park, Anna Nagar Tower Park அங்கே வந்தோம்.
போகிறோம், வரப்போகிறோம்.
நல்லா ரக்ஷன் என்ஜாய் பண்ணான். திரும்ப இந்த கேட்டு பூட்டினா கூட திரும்ப போவேன் போவேன்னு சொல்லிட்டு கீழே கேட்டு மூட கீழே க்ளோஸ் பண்ணுற இடத்துல இருந்துக்கிட்டு கூட அந்த செக்யூரிட்டி தாத்தாட்ட பூந்துக்கிட்டு உள்ளே வந்தான்.
ஐயப்பா, ஆனால் காலு சுற்றுது, தலை சுற்றுது.
என்னை உள்ளே விடுங்க அப்படின்ற மாதிரி பூந்துக்கிட்டு உள்ளே வந்தான்.
என்னடா இன்னும் கீழே வரல? ஆ, என் மகன்.
நாங்கள் தான் திரும்ப அவனை அப்படியே பிடிச்சிட்டு, அதை பார்த்தீங்களா, உள்ளே என்னை விடுங்க நான் போகிறேன்ட்டு வந்தால் நாங்கள் பிடிச்சிட்டு அப்படியே வந்தோம்.
ஐயோ தாத்தா.
திரும்ப இந்த தண்ணியெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுவான்னு பார்த்தா திரும்ப காலை போட்டு உள்ளே குதிக்க பார்க்குறான். அது ஸ்விம்மிங் பூல் கிடையாது. ஒரு நாள் ரக்ஷனை ஸ்விம்மிங் பூல் கூப்பிட்டு போனோம். ஸோ இது நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த அண்ணா நகர் பார்க் வந்து ரொம்ப பெருசு, நல்லா இருக்குது. ஒரு மாதிரி பிள்ளைங்களோட அந்த ஊஞ்சல், சர்க்கஸ் இது மட்டுமே ஒரு நாலு இடம் இருக்குது, நாலு மூணு இடம் இருக்குது. அதை தாண்டி நிறையா இருக்குது. சிலம்பம் இருக்குது, ஸ்கர்ட்டிங் இருக்குது, டான்ஸிங், பெரியவங்களாம் டான்ஸ் ஆடுறதுக்கு உள்ளே அங்கே ஒரு இடம் இருக்குது, ஸ்டேஜ் மாதிரி. அதுக்கப்புறம் தனிமையாக நம்ம அழகாக எதையாவது எதை பற்றியாவது அப்படியே நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி யோசிச்சுட்டு நல்லா உட்கார்றதுக்குன்னு ஒரு இடம் இருந்துச்சு. சூப்பராக இருக்கும். நம்ம ரக்ஷன் தான் கொஞ்சம் இருக்க விட மாட்டேன்ட்டாப்புல, டென்ஷன் ஆகுறாப்புல. அந்த இடத்துக்கே போகணும் போகணுன்னு அவனால் எங்களால் சமாளி சமாளிக்க முடியல அவனை வச்சுக்கிட்டு. அதனால தான் போதும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஹவர் ஒன்றரை மணி நேரம் இருந்திருப்போம் பார்க்கில். அதுக்கப்புறம் வந்துட்டோம். அதுவே வீட்டுக்கு வர்றதுக்கு டைமிங் கரெக்டாக இருந்துச்சு. இதுதான் இன்னைக்கு இதுதான் ரக்ஷனோட என்ஜாய்மெண்ட். இந்த பார்த்தீங்களா, ஸ்கர்ட்டிங் இருக்கும்.
உங்க அக்கா வெறுப்பேத்திட்டு போகுது.
அதுக்கப்புறம் ஒரு நல்ல ப்ளேஸாக நல்லா இருக்குங்க இந்த பார்க், நல்லாயிருக்கு.
இங்கே பாரு, இங்கே பாரு, வா போகலாம். வாங்க போகலாம், எல்லா இடத்தையும் சுற்றி காட்டலாம் வாங்க.
போனீங்கன்னா பாருங்கள். நாங்கள் ரக்ஷனை வச்சுட்டு மீறி மீறி போய்கிட்டு தான் இருக்கோம்.
இந்த பார்க் ரொம்ப பெரிய பார்க், சுற்றி காட்டுறதுக்கே
ஸோ என்னடா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்காதீங்க, ஒன்றுமே இல்லை.
ரொம்ப நேரம் ஆகும், டைமே முடிஞ்சிடும்.
ரக்ஷனை கூப்பிட்டு வர வாரம் ஒரு ஒரு பார்க்கு நாங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இப்போ இன்னொரு இடம் இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே ஸ்கேட்டிங் இருக்குது, குழந்தைங்க விளையாடுற இடம் மட்டுமே நாலோ மூணோ உள்ளே இருக்குது.
ரக்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆவான் நிறையா பிள்ளைங்களோட, மக்களுங்களோட, அவனோட குழந்தைங்க, அவன் ஏஜ் குழந்தைங்க, அவங்க அக்கா ஏஜ் குழந்தைங்களோட நல்லா விளையாட விளையாட சீக்கிரம் புரிஞ்சுக்குவான், சீக்கிரம் ஸ்பீச் வரும், கொஞ்சம் புரிதல் அவனுக்கு அதிகமாக வரும்ன்றனால டாக்டரும் அப்படி தான் கன்சல்ட் பண்ணுவாங்க, வெளியே அதிகமாக கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ நாங்கள் எப்படி போனோம் எந்த பக்கம் வந்திருக்கோன்னே தெரில. இப்போ என்ன இடம்னு தெரில, இந்த இடத்த காட்டுறேன். இப்படி தான் வாரம் வாரம் ஒவ்வொரு பார்க்குக்காக கூப்பிட்டு போகிறோம். ரக்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாருன்னு. அவர் எங்கே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறாரு? அவரை கூட்டி கூட்டி நாங்கள் தான் டயர்ட் ஆகுறோம்.
முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் கூப்பிட்டு போயிட்டு போராடிக்கிட்டு தான் இருக்கோம்.
அவனை நியூ பிளேஸாக கூப்பிட்டு வந்தால் மாறுவான்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு.
பட் நமக்கும் அதை தாண்டி பர்சனல்னு இன் இன்கம் வேணும், வீட்டில் வேலைகள் இருக்கும், வெளியே வேலைகள் இருக்கும், அப்புறம் நம்ம உடம்பு டயர்டாக இருக்கும்.
பட் அவர் வந்து மாறுற மாதிரி நாங்கள் தான் டயர்ட் ஆகுறோம்.
ஸோ அதனால தான் ஒரு சில இடங்கள்லாம் நாங்கள் கூப்பிட்டு போகிறோம்.
எப்படி ஓடி வரான் பாருங்க. ரக்ஷன் ரக்ஷன்.
பட் சேஞ்ச் ஆகுறான் கொஞ்சம் கொஞ்சம், பார்ப்போம். இந்த இடம் தான் சொன்னேன், நல்லா தனிமையில்.
இது வந்து தண்ணி உட்காந்து
இங்கே மொதல் போட்டிங் இருந்துச்சு போல், இப்போ போட்டிங் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அவன் கூட விளாட்றான் பாரு ஒருத்தன் தம்பி.
சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் இங்கே உட்காந்துருக்கலாம்.
ஏ விடு விடு விடு, டிச்சா டிச்சா விடு,
பட் பார்க்கு க்ளோஸ்
அவ போய்
டிச்சா விடு.
பண்ணுற டைம் வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்,
விளையாண்டுட்டு போட்டோம், அவன் என்ன தூக்க போறாளா?
அவன் ஒருத்த கூட விளாட்றான்ல.
எட்டே முக்காவோ எட்டரைக்குள்ளேயோ க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடம் நல்லாயிருக்கும். ரக்ஷனுக்கு இது ஒரு நல்லா விளையாடுற இடம்ன்றனால எல்லா பிள்ளைங்களும் நின்று விளையாண்டா, இவன் மட்டும் ஓடுறான், உருள்றான், ட்ரெஸ்ஸே அழுக்காக்கிட்டான், ஒரு வழி பண்ணிட்டான். பட் அவன் அவன் இன்னைக்கு அவன் அவனை கூப்பிட்டு போகிற சாக்கில் நாங்களும் இன்றைக்கி மேலே போனோம்.
நான் பார்க்கவே இல்லையே. தண்ணியே குடிச்சிட்டாவே. தண்ணி எங்க பிடிக்கணும்?
இவ்வளோ நாள் அவ்வளோ இத்தனை நாள் அந்த பார்க்கு போயிருக்கோம்.
பாயிண்ட் அவுட்.
பட் நாங்கள் மேலே போனதே இல்லை.
ஐயோ அதுல போட்டுற போறோம் தண்ணி இல்லைன்னு.
ஏன்னா எப்போவுமே ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் பார்க்குனாலே போவோம்.
தீக்ஷா தீக்ஷா, ஏய் தீக்ஷா, வாட்டர் பாட்டில் அவங்க போட்டுற போறான்.
இன்றைக்கி தான் கொஞ்சம் வெள்ளனா போகலான்னு, சீக்கிரம் போகலான்னு சொல்லிட்டு போனோம். அந்த டவர் ஓப்பன் ஆயிருந்துச்சு. அப்படியே போயிட்டு நல்லா இருந்துச்சு. அப்படியே தீக்ஷா வேகமாக டென்ஷன் ஆகிட்டா. அவள் இன்னொரு ஒரு சில இடத்துலலாம் நான் விளையாடுவேன், நான் விளையாண்டுட்டு தான் வருவேன், நீங்கள் ரக்ஷன் கூடயே தான் இருக்கீங்க, ரக்ஷனை மட்டுமே பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் இதில் ஏறுவேன் அதில் ஏறுவேன்னு சொல்லிட்டு அவள் ஒன்று ஒன்றா அடம் பிடிச்சிக்கிட்டு அவள் ஒரு பக்கம் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தா.
பையன் கிட்டத்தட்ட மணி ஏழாக போகுது, அதெல்லாம் க்ளோஸ்.
சரி ஓகே, அவளையும் கஷ்டப்படுத்த வேணாமேன்னு சொல்லிட்டு அவளையும் ஒவ்வொரு கம்பியாக ஏறி இறங்கி, அந்த பெரிய குழந்தைங்க விளையாடுற இடமும் இருக்குது. ஒன்று ஒன்றும் அந்த கம்பி மாதிரி ஏறி number one number two A B C அப்படின்ற மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. ஸோ அப்படியே அவளையும் ஏற அந்த கம்பிலலாம் ஏற விட்டு விளையாட விட்டுட்டு ஃபுல்லாக விளையாட விட்டுட்டு போதும் டைமிங் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகலாம், மறுநாள் ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டோம்.
எங்க
ஏய் தம்பி மூஞ்சி
சிலம்பம் எல்லாமே இருக்கும் இந்த பார்க்கு.
குழந்தைங்களுக்கும் என்டர்டைன்மெண்ட் இருக்கும், பெரியவங்களுக்கும் மனசு திருப்தியாக இருக்கும்.
வாங்கிட்டு வாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு இந்த பார்க்கு. எங்கள் ரக்ஷனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஹாப்பியாக என்ஜாய் பண்ணான்.
திரும்ப விளையாண்ட இடத்துக்கே வந்துட்டான்.
என்ன ரக்ஷன், ஹாப்பியாக என்ஜாய் பண்ணீங்கல்ல? சீக்கிரம் மாறினா நல்லாயிருக்கும். நாங்கள் போராடுறதுக்கு ஒரு பலன் கிடைச்சா நல்லாயிருக்கும்னு கடவுள்கிட்ட வேண்டுறோம். எப்படின்னு தெரில, எதுனாலுமே பார்த்துக்கலாம். மனசில் தைரியம் இருக்குது, பார்க்கலான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஏறினா ஏறி ஏறினா போ.
மாறுவானா மாறலையான்றது கடவுளை கையில் இருக்குது. ஸோ அப்படியே பிள்ளைங்களை விளையாட விட்டுட்டு ஹாப்பியாக போச்சு இந்த நாள்.
நாங்களே டயர்ட் ஆகிட்டோம். இவங்க விளையாண்டு விளையாண்டு டயர்ட் ஆகாம
இதுதான் எங்களோட இன்றுடன் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவன் விளையாடுறான், அவன் எங்களை ஓட விட்றான், ஓட முடியலை, நாங்கள் டயர்ட் ஆகுறோம், நீ ஏன் பிடிக்கிற?
அப்படியே ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொன்று நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஏன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் உங்களால் பணம் சம்பாரிச்சிருவேன்றனால உங்களுக்கு பிடிக்கலையா என்ன? ஓகே, பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கல நம்ம முன்னாடி வளர்ந்து வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா ஓகே, உங்கள் உங்கள் மனம் போலேயே இருக்கட்டும்.
ஏய் ஏய், இருட்டுக்குள்ள விளையாட சொன்னா எங்கிட்ட எங்கிட்ட இருட்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கான்.
ஸோ வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆல் பட்டன் பண்ணுங்கள்.
என்னன்னா அந்த தண்ணிக்கும் அந்த ஹைட்டுக்கும் போகணுன்றான்.
கமெண்ட்டில் என்ன வீடியோ போடுங்கன்னு சொல்லுங்கள்.
தண்ணியை தூரமாக ரசித்தாலும் பரவாயில்ல.
கமெண்ட் அவ்வளோவா யாருமே பண்ணவே மாட்றீங்க.
எதுக்கு அழுதுகிட்டே வரான்
எனக்கு சில டைம்ஸில் கமெண்ட் நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருக்கோமோன்ட்டு நான் போய் நான் போய் போய் பார்ப்பேன்.
ரக்ஷன்? இப்போ எதுக்கு அழுதுகிட்டே வரான்?
நான் அப்புறம் பார்த்தா இல்லை, கமெண்ட்லாம் நான் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன்.
அந்த.
அதனால் கமெண்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு. ஆனால் நிறைய வீடியோ என்னால் போட முடியாது, நிறைய பேருக்கு தெரியும். ரக்ஷனோட சூழ்நிலை தான். முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ போடுறேன். பாய் பாய்.